போற்றிவோம். ஐயம் தீர்த்தாய் போற்றிவோம். ஐந்தினுள் கலந்தாய் போற்றிவோம். ஓங்கார வித்தகியே போற்றிவோம். ஓதும் மறைபொருளே போற்றிவோம். ஔசடதமாய் திகழ்ந்தவளே போற்றிவோம். கண்மணியே கருணையின் வடிவே போற்றிவோம். காலத்தை வென்றவளே போற்றிவோம். காரண காரணியே போற்றிவோம். காளியின் மறுவுருவே போற்றிவோம். கலக்கத்தை தீர்ப்பவளே போற்றிவோம். கண்ணசைவில் பார்ப்பவளே போற்றிவோம். பொட்டழகி போற்றிவோம். சிரிப்பினில் கலந்தவளே போற்றிவோம். செந்தூரம் உடையவளே போற்றிவோம். சேர்ந்து வாழ அருள்பவளே போற்றிவோம். மனத்தகத்துள் நிறைந்தவளே போற்றிவோம். மனத்தை நிறுத்தி மகிழ்பவளே போற்றிவோம். புறத்தோற்றம் புரிந்திட போற்றிவோம். அகத்தோற்றம் அறிந்திட போற்றிவோம். அறியாத பிழைகளையும் போற்றிவோம். உன் அருள் பார்வையால் தீர்ப்பவளே போற்றிவோம். மாம்பட்டு உடுத்தியே போற்றிவோம். மகிழ்ந்து நாங்கள் அழைத்தாலும் போற்றிவோம். மனங்கோணா காட்சியுமே போற்றிவோம். மாந்தருக்கு தந்திடுவாய் போற்றிவோம். மந்திரங்களும் மாயா ஜாலங்களும் போற்றிவோம். காஞ்சியின் தாயவளே போற்றிவோம். கருத்துக்கு வித்தகியே போற்றிவோம். உத்தமியே பத்தினியே போற்றிவோம். ஒரு சொல்லால் நிறைந்தவளே போற்றிவோம். வேதம் உணர்ந்தவளே போற்றிவோம். வேண்டும் வரம் தருபவளே போற்றிவோம். மங்கள நாயகியே போற்றிவோம். மதிமலர் சூடியவளே போற்றிவோம். செங்கண்மா சிவசோதரியே போற்றிவோம். தான் தோன்றி அமர்ந்தவளே போற்றிவோம். தரணியாளும் வித்தகியே போற்றிவோம். மாசிலா மாமணியே போற்றிவோம்.
மாணிக்க முத்தழகே போற்றிவோம். சக்தியாய் திகழ்பவளே போற்றிவோம். சரஸ்வதியின் மறுவுருவே போற்றிவோம். மாயை அறுப்பவளே போற்றிவோம். மாணிக்கச் செஞ்சுடரே போற்றிவோம். நாமத்தின் நாயகியே போற்றிவோம். நாரணனுள் கலந்தவளே போற்றிவோம். பிழை பொறுக்கும் பெருந்தகையே போற்றிவோம். பெருமானில் கலந்தவளே போற்றிவோம்.
ஈஸ்வரன் வர வர.